சிவகங்கையில் பெண் உதவி பொறியாளரை இரும்பு நாற்காலியால் தாக்க முயன்று தலைமறைவான திமுக நிர்வாகியை கேரளாவில் போலீசார் கைது செய்துள்ளனர். சிவகங்கை ஊராட்சி ஒன்றியத்தில் உதவி பொறியாளராக பணியாற்றி வருபவர் கிருஷ்ணகுமாரி. அவரிடம் திமுக மாவட்ட தொழிலாளர் அணியின் தலைவர் முருகன் இரண்டு மனைகளை சீரமைத்ததற்கு ஏழு லட்சம் ரூபாய்க்கான பில் தொகையை தரும்படி கேட்டுள்ளார். இதில் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு கோபமடைந்த முருகன் அருகில் இருந்த இரும்பு நாற்காலியால் கிருஷ்ணகுமாரியை தாக்க முயன்றார். அருகில் இருந்தவர் முருகனை தடுத்து அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக கிருஷ்ணகுமாரி அளித்த புகாரின் பேரில் சிவகங்கை காவல் நிலையத்தில் முருகன் மீது பெண் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதற்கிடையே முருகனை கைது செய்ய வலியுறுத்தி ஊராட்சி ஒன்றிய அலுவலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தலைமறைவாக இருந்த முருகனை கேரள மாநிலம் பாலக்காட்டில் உள்ள ஒரு விடுதியில் போலீசார் கைது செய்தனர். எந்த பணியிலும் ஒப்பந்ததாரராக இல்லாத முருகன் டெண்டரே விடாத பணிக்கு பணம் கேட்டார் என்று ஊராட்சி ஒன்றிய அலுவலர்கள் குற்றம் சாட்டினர். ஆனால் ராஜு என்ற ஒப்பந்ததாரரின் பெயரில் இரண்டு மனைகளை கட்டியதற்கு பில் தொகை கேட்டதற்கு உதவி பொறியாளர் தரக்குறைவாக பேசியதாக முருகன் கூறியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.